நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது அந்த விஜய் அவரை பற்றி இப்போ எல்லாரும் பயங்கர ட்ரெண்டிங்காக போயின்னு இருக்கு. அவர் கண்டிப்பாக அவர் ஒன்று எதிர்கட்சியில் வந்து நின்றுவார், அப்படி இல்லைன்னா சிஎம் ஆகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பரவலாக எல்லாருமே பேசிக்கின்னு இருக்கா. ரெண்டு மூணு இடத்துல திருச்சியில், இதில் இங்கே கரூரில் எல்லா இடத்துலையுமே அவர் கூட்டம் அர அரேஞ்ச் பண்ணின அந்த இடம் எல்லாமே மக்கள் வந்து நிறைய இடத்துல மயங்கி விழுந்துட்டா அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருந்தது. கரூரில் கேட்கவே வேண்டாம், நாற்பது பேர் நாற்பத்தோரு பேர் பலி. அது வந்துட்டு மறுக்கப்படாத உண்மை, அது ரொம்ப கொடுமையான உண்மை. குழந்தைகளெல்லாம் கூட்டின்னு போய் அங்கே வச்சுக்கிட்டு மக்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட ஒரு முட்டாள்தனமாக வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன தெய்வமாக, அவர் என்ன அந்த ஆற்றுல அழகர் இறங்குறதையாமா நீங்கள் பார்க்க போறேன்? ஒரு சினிமா ஆக்டர், அவர் ஒரு மனுஷன் தானே. பிடிக்கும் எல்லாருக்குமே. எனக்கும் அவருடைய நடிப்பு, இந்த விஜயோட நடிப்பு எனக்கு பிடிக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதுக்காக நம்ம உயிரை கொடுத்து அவரை பார்க்கணுமா? இப்போ யாருக்கு நஷ்டம் அதை மட்டும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. எத்தனை குழந்தைகளை இழந்து, எத்தனை எத்தனை பேர் ஹஸ்பண்டோ இல்லை அங்கே அண்ணன் பையனை இல்லை அக்கா தங்கைகளை குழந்தைங்களை எத்தனை பேர் இழந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் ஆத்துக்கார் ஒரு பொண்ணெல்லாம் வந்துட்டு ஃபுல் டேர்மில் இருக்கா, பத்து மாதம் ஆகுது கல்யாணம் ஆகி, அவள் ஒம்பது மாதம் கன்சீவ். இதெல்லாம் அந்த ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு. இதெல்லாம் நினச்சி பார்க்கறதுக்கே வயத்தை அப்படியே குதிக்கிறது. இது எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னாக்கா, இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாருனாக்கா, நீ எம்ஜிஆர் மாதிரி, எம்ஜிஆர் வந்துட்டு புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் இதில் அமெரிக்காவில் படுத்துட்டே ஜெயிச்சிட்டாரு, அது வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள்லாம் இப்போ யங் ஸ்டேஜ், நாங்கள்லாம் வயசானவ, எங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? எங்களுக்கு நன்னாவே தெரியும் அவர் படுத்துட்டே ஜெயிச்சார் அப்படிங்கிறது தெரியும். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் தயவு பண்ணி பதில் சொல்லுங்க. விஜய் ரசிகர்கள், விஜய் வந்துட்டு மக் இது நான் அரசியலை பற்றியே நான் பேசலை, விஜய் ரசிகருக்காளுக்காக மட்டும்தான் இதை நான் கேட்குறேன். அரசியலை பற்றி அப்புறமா பேசிக்கலாம். அதாவது அவர் வந்துட்டு எம்ஜிஆர் மாதிரின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இந்த மாதிரி முப்பது பேர் நாற்பது பேர் இறந்து கிடக்கும் பொழுது எம்ஜிஆர் கிட்டு கிட்டுன்னு ஓடுவாரா கண்டுக்காம? அதுக்கு மட்டும் எனக்கு ஒரு பதில் மட்டும் நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா அது உண்மையாகவே என்னால் ஏற்றுக்கவே முடியல. சார் முப்பது பேர் செத்து கிடங்காங்க சார் அப்படின்னு சொல்லி யாரோ சொல்லிட்டு இருக்காங்க. பிளாக் கேட்ஸ் அப்படியே அவரை அணைச்சு கூட்டின்னு போகிறாங்க, கிட்டு கிட்டு கிட்டுன்னு அவர் ஓடுறாரு. என்ன அப்போ எப்படி நம்ம நம்பி இவருக்கு ஓட்டு போட முடியும்? இவர் வருவாருன்னு எப்படி நீங்க எதை வச்சு நீங்க சொல்றேன்? அவர் என்னத்துக்கு அப்படி வேகமா போனார்? எதுக்கு இது நடந்தது? ஒன்று அதை கூட சரி விட்டுருங்கோளேன், இது என்னமோ பிரச்சனை அசம்பாவிதம் நடக்க போறது என்று கூட போயிருக்கலாம், சரி அதை நீங்க விடுங்க. அவர் வந்துட்டு எல்லாரும் மக்கள் எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஸ்டாலின்லேருந்து இவரில் அந்த அத்தனை இப்போ இது பழனிசாமியிலேருந்து எல்லாருமே வந்து பார்த்தார். தலைவர்கள் எல்லாருமே வந்து விஜய் வந்துட்டு வந்து பார்த்தாரா? அவர் ஏன் வந்து பார்க்கல? யார் கூட்டத்துக்கு மக்கள் வந்தா, யாரை பார்க்கறதுக்காக மக்கள் எல்லாரும் வந்தா, யாருக்காக மக்கள் எல்லாரும் நசுங்கி மூச்சு திணறி செத்து போனா? ஈவன் குழந்தைகள் உள்பட அவங்க வந்துட்டு வர வேண்டான்னு சொல்லி தான் இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. அதெல்லாம் வேறப்பா, ஆசையில் வந்துட்டாப்பா எல்லாரும், உங்களை தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தான் எல்லாரும் வந்தா.
பட் அது நீங்கள் அந்த இடத்துல அந்த ந- அந்த அசம்பாவிதம் நடந்துட்டு இருக்கும்பொழுதே தலைதறிக்க ஓடி போயிட்டீங்க. அதை கூட விடுங்க, பரவாயில்ல. அது வேற ஏதோ ஒரு பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்காக கூட இருக்கலாம். அது கூட அக்செப்டபிள், பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன். ஹாஸ்பிட்டலில் எல்லாரும் கிடக்கா இல்லையா? அவளை எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. நீங்கள் ஏன் வந்து அவங்கள பார்க்கல? இப்போவே இப்படி பார்க்காம இருந்தீங்கன்னாக்கா பின்னாடி எந்த ஒரு இதை வச்சு அஹ், ம- இவர் வந்துட்டு நல்லா மக் தமிழ்நாட்டு மக்களை பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி எப்படி எல்லாரும் மக்கள் நம்புறது? இந்த ரெண்டே ரெண்டு கேள்விக்கு மட்டும் தயவு பண்ணி தளபதி விஜய் பதில் சொல்லுவாரா? அது என்ன ரீசன் அப்படிங்கிறத அவர் சொல்லுவாரா? அதை மட்டும் கொஞ்சம் கேட்க சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு கேள்வி இருக்கு. எதுக்கு அவர் கஷ்டம் நடந்துட்டு இருக்கும்போதே, பிரச்சனைகளில் மக்கள் சாக கிடக்கும்போது எதுக்கு ஓடினார்? அதுக்கப்புறமாவும் கரூரில் வந்து ஏன் அவர் காணொலியில் பேசினார்? காணொலியில் பேசுறதுக்கு யார் வேணா பேசலாமேப்பா, எதுக்கு காணொலியில் பேசினார்? அவர் ஏன் வந்து பார்க்கல? இந்த ரெண்டு பதில் மட்டும் மக்களுக்கு வேண்டும். தயவு பண்ணி எம்ஜி ராமச்சந்திரனோட இவரை கம்பேர் பண்ணாதீங்கப்பா. அவர் தெய்வம், மக்களுக்காக அவர் என்ன வேணா பண்ணுவார்.